Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றுவோருக்கு முக்கிய அறிவிப்பு. தமிழர் பகுதியில் மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட ஆசிரியர் பணி நீக்கம். வவுனியாவில் சடலமாக மீட்கப்பட்ட மனைவி ஏறாவூர் போலீசில் சரணடைந்த கணவன். விபத்தில் காயமடைந்த குடும்ப பெண் உயிரிழப்பு. பிசுபிசுக்க போகும் அரசுக்கு எதிரான எதிர்க்கட்சி பேரணி முக்கிய தலைகள். 20 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் சிக்கிய பாடசாலை அதிபர். கொழும்பு பெண்கள் தொடர்பில் வெளியான பகீர் தகவல் இவ்வளவு மோசமா? தெதுரு ஓயாவில் நீராடச் சென்ற இருவர் மாயம். நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட சுனாமி ஒத்திகை நிகழ்வு. தொடர்வன விரிவான செய்திகள். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான அனைத்து அனுமதி பத்திரங்களும் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை நவம்பர் 10 முதல் டிசம்பர் 5 வரை அனைத்து முக்கிய பாடப்பிரிவுகளையும் உள்ளடக்கி நடைபெறவுள்ளது. அதற்கமைய குறித்த பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடு முழுவதும் பரீட்சை சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக தளபாட மற்றும் நிர்வாக ஏற்பாடுகள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் பரீட்சைக்காக மொத்தம் 2362 பரீட்சை மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதுடன் அதிகாரிகள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டு கடமைகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட ஆசிரியர் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த ஆசிரியர் நேற்றைய தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த ஆசிரியர் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த வகையில் விசாரணைகளின் முடிவில் அவர் நேற்றைய தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிய முடிகின்றது. வவுனியா பூம்புகார் பகுதியில் இளம் குடும்ப பெண் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தில் மாயமான அவரது கணவர் போலீசில் சரணடைந்துள்ளார். சம்பவ தினத்தன்று உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் 2/11/2025 அன்று இடம்பெற்றுள்ளது.
புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் வீதியில் ஓரமாக நின்ற குடும்ப பெண் மீது வேகமாக மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் மோதி தள்ளியதில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்தில் உந்துருளியினை ஓட்டி சென்றவர்களும் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். 66 வயதுடைய சூசை பிள்ளை மேரி திரேசா என்ற குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவரது சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அனுர தலைமையிலான அரசுக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் திகதி எதிர்க்கட்சிகள் நடத்தவுள்ள பேரணியில் முக்கியமானவர்கள் எவரும் பங்கேற்க மாட்டார்கள் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் அமைச்சர்களான சம்பிக்க ரணவக்க, ராஜித சேனாரத்ன மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோர் மேற்படி பேரணியில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என தெரிய வருகின்றது. இந்த அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்க மாட்டார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உறுதிப்படுத்தியுள்ளார். இந்நிகழ்வு தொடர்பாக நேர்மறையான மற்றும் எதிர்மறையான அம்சங்கள் இரண்டும் இருப்பதாகவும் இந்த விடயம் குறித்து தனது கருத்துக்களை கட்சி தலைமைக்கு ஏற்கனவே தெரிவித்துவிட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள பேரணியில் தாம் பங்கேற்கப் போவதில்லை என முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அறிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக தனது நிலைப்பாட்டை ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எப்பாவல பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் அதிபர் மற்றும் அவரது மகன் ஒரு ஹோட்டலில் கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த நகரங்களில் போதைக்கு அடிமையாகும் பெண்களின் எண்ணிக்கை துரிதமாக அதிகரித்து வருவதாக சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சு கவலை வெளியிட்டுள்ளது. அண்மைய தகவல்களின் அடிப்படையில் அதிக எண்ணிக்கையிலான இளம் பெண்களும் யுவதிகளும் பல்வேறு போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதை காட்டுவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி பவுல்ராஜ் தெரிவித்தார். காவல்துறை, போதைப்பொருள் தடுப்பு பிரிவுகள் மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை ஆகியவற்றின் தரவுகளின்படி பெண்களிடையே ஐஸ், மாத்திரைகள், மதுபானம் மற்றும் சிகரெட் பாவனையின் பயன்பாடு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கர்ப்பிணி பெண்கள் போதைக்கு அடிமையாதல் அவர்களின் குழந்தைகள் அறிவுசார் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு ஒரு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அமைச்சர் எச்சரித்தார்.
இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு தேவையான ஆதரவு மற்றும் மறுவாழ்வு நடவடிக்கைகளை வழங்குவதற்கும் அமைச்சு ஏற்கனவே ஒரு விசேட வேலைத்திட்டத்தை உருவாக்க தொடங்கியுள்ளதாகவும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி பவுல்ராஜ் கூறியுள்ளார். தெதுரு ஓயாவில் நீராட சென்ற ஸ்லாபத்தை சேர்ந்த குழுவில் இருவர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட பருத்தித்துறை கரையோர பகுதியில் இன்று சுனாமி அனர்த்த வெளியேற்றுகை ஒத்திகை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கரையோர கிராம மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். உலகளாவிய ஒருங்கிணைந்த சுனாமி அனர்த்த வெளியேற்றுகை ஒத்திகை நிகழ்வு இலங்கை உட்பட 28 நாடுகளில் கரையோர மாவட்டங்களில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் மாத்தறை, களுத்துறை, மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய 4 மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் J401 கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நடைபெற்றது. இதன்போது ஏற்கனவே கிராம சேவை உத்தியோகத்தரால் அறிவிக்கப்பட்ட பொதுமக்கள் மற்றும் வடமராட்சி மெதடிஸ்த பெண்கள் உயர்தர பாடசாலை மாணவர்கள் ஆகிய இரு பகுதியினரையும் பாதுகாப்பாக வெளியேற்றி வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டு வெளியேற்ற ஒத்திகை நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம், வளிமண்டலவியல் திணைக்களம், கல்வி அமைச்சு, சுகாதார அமைச்சு, மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்கள், முப்படைகள், போலீஸ், தேசிய பேரிடர் நிவாரண சேவைகள் மையம், உள்ளூராட்சி மன்றங்கள், பாடசாலைகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் பங்கேற்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.